Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதிமா அவர்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா துலாம். துலாம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
துலாம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
இப்போ துலாம் ராசி வந்து எப்பவுமே நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய ராசி. அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தராசு மாதிரி இருப்பாங்க, எந்த பக்கமும் சாய மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தைகளாகவே இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான், சரினா சரிதான் அப்படின்னு அவங்களுடைய அந்த நேர்மை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இதனாலேயே நிறையா உறவுகள் வந்து அவங்களுக்கு பகையாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த துலா ராசிக்கு ஆல்ரெடி நம்ம வந்து இவங்க நீதி நேர்மைன்னு இருக்கிறவங்க உறவுகள் பகையாகக்கூடிய காலகட்டம். இப்போ பத்தாவதுக்கு சுக்கிரன் வேறு நீசமாக இருக்கார். அப்போ ராசிநாதன் 12ஆம் இடத்துல போய் நீசமாயிட்டார். அப்படிங்கிறப்ப இப்போ அவங்களுக்கே அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் போய், என்னடா நம்ம சரியாக தான் சொல்கிறோமா, செய்கிறோமா, பண்ணுறோமா அப்படின்றத அவங்களே அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ கொஞ்சம் துலா ராசிக்காரங்களுக்கு தன் மேலேயே தன் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். குரு பார்க்குறாரு, அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படி இருப்பாங்க, அப்புறம் அப்படியே சரியாயிருவாங்க. இருந்தாலும் அந்த இப்போ வந்து இந்த நீசமாக இருக்கிறனால இவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, தனக்கான முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு திருமணத்துக்கு பார்க்குறோம், ஒரு பொண்ணு பார்க்குறோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கும்போது பெண் பார்த்தால் அந்த அமையக்கூடிய வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்க்கை பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த மனசு திருப்தியை கொடுக்கிற சுக்கிரன் தான் காதல், கவர்ச்சி, ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். அப்போ அந்த கிரகமே நீசமாக இருக்கும்போது அந்த ஆசை வராது, இந்த காதல் வராது. நம்ம கடமைக்காக கல்யாணம் முடிச்சோம், வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள அந்த ஈடுபாடுகள் வராது. அடுத்தது 8ஆம் அதிபதி நீசமாக இருக்கிறனால என்னென்னா பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது. இருந்தாலும் சில இடங்களில் நம்ம போகிற வழியில் வர வழியில் எல்லாமே கவனமாக நம்ம போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அடுத்தது 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி செவ்வாய், அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்துல போயிருக்கார். இப்போ பணம் வரவுகள் வரும், ஆனால் வர பணம் பூரா தர்மமாக போயிடும். அப்படின்னு என்னங்க, வரது பூரா செலவாக போயிடும். இப்போ கையில் நம்மளால் பணத்தை வச்சிருக்கவே முடியாது. 7 கூடையவர் 9ஆம் இடத்துல. அப்போ நல்ல வாழ்க்கை துணை நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஒரு நண்பர்கள் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதிலெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுடைய சப்போர்ட்டு தான் இப்போ இந்த காலகட்டம் உங்களை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு இதை வந்து கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் முதல்ல நீங்கள் சோர்ந்து இருக்கீங்க, உங்களுக்கான பூஸ்ட் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பார்ட்னர். அப்போ பார்ட்னர் போட்டு நம்ம ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னா தாராளமாக நம்ம செய்யலாம்.
ஏன்னா 2 குடையவரே 7 குடையவராக இருக்கிறனால அந்த வாழ்க்கை துணை மூலமாகவும் வருமானம் வரும். பார்ட்னர்ஷிப் போட்டாலும் நமக்கு அந்த தொழிலையும் நமக்கு அந்த வருமானங்கள் வரும். அடுத்தது ஒரு தொழில் அப்படிங்கிறது வாடிக்கையாளர் தான் 7ஆம் இடம். அப்போ அந்த 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மளை தேடி வருவாங்க. அது மாதிரியான விஷயங்களும் நமக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். துலா ராசிக்கு அடுத்தது 3 6 குடையவர் குரு பகவான். அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். எல்லாரும் குரு வந்து நமக்கு துலா ராசிக்கு ஒன்றும் பெருசாக செய்ய மாட்டார், அதனால ஒன்றும் பரவாயில்ல 8ல் தானே இருக்கார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவரே முயற்சியை கொடுக்குறவர், அவர் வெற்றியை கொடுக்குறவர். அவரும் 8ஆம் இடத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணுவார்? முயற்சிகள் எதுவுமே இப்போ பலன் கொடுக்காது. இப்போ ரொம்ப என்ன எஃபர்ட் போட்டிங்கனாலும் துலா ராசிக்காரங்க போட்டது பூரா ஃபெயிலியர் ஆயிடும். அடுத்தது வேலையில் நெருக்கடி அதிகமாக இருக்கும். அடுத்தது கடன் சுமைகளை அதிகமாக கொடுக்கும். அடுத்தது ஏதாவது ஒரு நோய் வந்தால் சரியே ஆகாது. ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி அதை தொடர்ந்து அதை நோயை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், வெற்றியும் அங்கே கொடுக்கும். ஆனால் எதில் ஏதாவது வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஈடுபட்டிருந்தால் இந்த காலகட்டம் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா 6 கூடையவர் 8ஆம் இடத்திற்குனால வழக்கு வெற்றிக்கு போயிடும். பிரச்சனை பெருசாகும். பிரச்சனை பெருசானா என்ன ஆகுங்க, அது ஒரு தீர்வுக்கு வரும். அப்போ அதை சரி பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு 4 5ஆம் அதிபதி சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். குரு பகவான் எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துல இருக்கார். இப்போ குரு எங்கே பார்க்குறாரு? 5ஆம் இடத்த நமக்கு பார்க்குறாரு. அப்போ துலா ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நிலையாக நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பை கொடுக்கும். ஆனால் அவர் 5ஆம் இடத்துல அதிபதியாக இருந்து வக்கரமாக இருக்கிறனால இப்போ குழந்தைகளால் நமக்கு ஒரு மனக்கவலையை கொடுக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ண முடியல, அவங்களுக்கு ஒரு படிக்க வைக்க முடியல, அல்லது படிப்புக்கு நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியல, அதுக்கான வருமானம் வரமாட்டேங்குது. இப்படி எல்லாமே இந்த துளாராசிக்காரங்க மன உளைச்சலில் கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த சனி பகவானால் அதே மாதிரி குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் போமா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய இதுக்கே அவங்க கண்ட்ரோலுக்கே அவங்க வரமாட்டாங்க. சரிங்களா? அடுத்தது 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நமக்கு ஒரு வகையில் சிறப்பு. 6ல் ராகு இருந்தால் அந்த என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அதெல்லாமே ஓகே தான், வெற்றியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எல்லாமே செய்யும். குருவோடைய வீட்டில் இருக்கிறனால ஏதாவது ஒரு பெரிய ஒரு பண வரவுகள் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு, 6 குடையவர் 8ஆம் இடத்துல. அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராத ஒரு பண வரவு, எதிர்பாராத ஏதாவது ஒரு நமக்கு ஒரு சுப செய்தி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ராகு பகவானால் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக துலாம் ராசிக்கு புதன் 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் புதன் பகவான். அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல எப்படி இருக்கார்? பாதஸ்தானத்தில் போய் உட்காந்து. அப்போ 9ஆம் இடம் 11ல் உட்கார்றது நல்லது தான். ஆனால் பாதகத்தில் உட்கார்ந்ததுனால கொஞ்சம் தேவையில்லாத விரைய செலவுகளை நமக்கு கொடுக்கும். ஒரு நிம்மதியை கொடுக்காது, ஒரு திருப்தி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. எதுலேயும் ஒரு மனநிலையே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாற்றம். எப்படின்னா எதையுமே நமக்கு பெருசாக பண்ண முடியலையே அப்படிங்கிற அந்த வருத்தத்தை இந்த துளாராசிக்கு கண்டிப்பாக கொடுத்தே தான் தீரும். யார்? இந்த புதன் பகவான். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துளாராசிக்கு 10 குடையவர் சந்திரன். எப்பவுமே 10ஆம் அதிபதி சந்திரனாக இருந்தால் வேலை தொழில் இதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் பிரேக் வராது. அது வரைக்கும் ஒரு வகையில் நமக்கு நல்லது. ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நிலையில்லாத வேலையை செய்வாங்க. துளாராசி எப்பவுமே நிலையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது 11ஆம் அதிபதியும் நமக்கு லாபஸ்தானாதிபதி 12ல் போய் உட்காந்துட்டார். அப்போ 12ஆம் இடத்துக்கு லாபஸ்தானாதிபதி 12க்கு போயிட்டார்னா என்ன லாபம் வந்தாலும் அதை மீண்டும் விரயம் பண்ணுற மாதிரி தான் இருக்குமா ஒழிஞ்சு அதை சேமிப்பு பண்ணுற மாதிரி இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? வரக்கூடிய லாபத்தை ஒரு முதலீடாக, ஏன்னா 12ஆம் என்பது இடங்க இன்னொரு முதலீடு, அப்போ இன்னொரு முதலீடாக போட்டு நம்ம அதை நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான வேலையை அவங்க நமக்கு செஞ்சுருவாங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து இந்த துளாராசிக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கோச்சார கிரகங்கள் அதுக்கான மாற்றங்களுக்கு உட்பட்டது தான். சரிங்களா? இப்போ இந்த துளாராசிக்காரங்க 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால, வக்ர நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல நீங்கள் பண்ணியே ஆகணும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு எப்படின்னா வீட்டில் குலதெய்வத்தை அழைச்சி நீங்கள் சாமி கும்பிடணும். அது சனிக்கிழமை, நம்ம பெருமாளுக்கு உகந்த மாதம்தான். ஆனால் இந்த மாதத்தில் சனிக்கிழமை உங்கள் வீட்டில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு படையல் போட்டு, எப்படி பெருமாளுக்கு நம்ம படையல் போடுவோமோ அதே மாதிரி படையல் போட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த சாப்பாடு எடுத்து காக்காய்க்கு வச்சுட்டு நீங்களும் சாப்பிட்டு உற்றார் உறவினர்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாமே அந்த சாப்பாடை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அதுக்கான கிரக நிலைகள் நமக்கு நல்லா இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நமக்கு சரியான கிரகநிலைகள் வரும்போது நமக்கு அதுக்கான வழிபாடுகளை நம்ம செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான பயணத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஏற்படுத்திக்கணும். அதுதான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த துளாராசிக்காரங்க இப்போ இந்த மாதத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா ரொம்ப கவலைப்படக்கூடாது. தன்னை பற்றின எந்த சிந்தனையும் வச்சுக்கக்கூடாது. நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற எந்த யோசனையுமே இந்த மாதத்தில் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றபடி எல்லாம் எந்த விதத்துலையும் நமக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. ஏன்னா நம்மளை நாம் பலப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் மற்ற எல்லாமே நமக்கு வந்து சேரும். அப்போ நம்மளை நம்ம பலம் இல்லாமல் இருக்கிறனால ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிற வரைக்கும் தான். இந்த சுக்கிரன் பயிற்சி இப்போ புரட்டாசி மாதத்துலேயே வருது. சுக்கிரன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம அதுக்கான லைஃப்பை நம்ம கொண்டு போயிடலாம். சரிங்களா? எதை செஞ்சாலுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். இப்போ குலதெய்வ வழிபாடு செஞ்சாலும் நான் சொல்லிட்டேன்றதுக்காக செய்யாமல் ஆத்மார்த்தமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா. துலாம் ராசிக்கான ராசி பலனை வந்து ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல அடுத்த ஒரு ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.